One second. Jelly fish.
ஆ.
கடல் பாசியை கடல்ல மட்டும் தான் வளர்க்க முடியுது. ஸோ கடல் பாசியை வந்து நிலத்துல வளர்க்கணும். கடல்ல வந்து மக்கள் நடந்து போய் பாசி வளர்க்குறாங்க. அவங்களாம் நடந்து போக முடியாத தூரமா இருந்தா என்ன பண்றாங்க? அவங்க வருமானம் வேணும் இல்லைங்களா? அதுக்காக நாங்க நிலத்துலயும் பாசியை வளர்க்கறதுக்கான எல்லா முயற்சியுமே எடுத்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
காலை வச்சிருக்கேன்.
காரைக்குள்ள வைக்காதீங்க, பாறையில வைங்க, பாறை டச் பண்ணுங்க.
ஆ ஆ okay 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 okay.
Jelly ஃபிஷ்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹார்ம்ஃபுல்லான ஜெல்லி ஃபிஷ் இருக்கும். மற்ற ஜெல்லி ஃபிஷ்லாம் வந்துச்சு அப்படின்னா நம்ம ஒதுங்கி போறது நல்லது. ஏன்னா அதை போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கடல்ல வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ண ரீஜன் நம்ம கிட்ட வந்துடும், பாக் பையும் நம்ம கிட்ட வரும். ஸோ நீங்கள் மற்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு கடல் ஒரே இடத்துல கிடைக்காது.
ரமேஷ் வந்து தத்தளிச்சிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இலங்கையில தான் சிக்குவாருன்னு நினைக்கிறேன். ரமேஷை காட்டியிருக்கேன், முங்கிடுவாரு போல. ஸோ இவ்வளோ கஷ்டங்களை தாண்டி இவர் எங்களை மூணு பேரையும் இவர் தான் கையை பிடிச்சி கூட்டிட்டு கூட்டிட்டு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால ஒரு லைக்குகள், கமெண்ட்டுகள், சப்ஸ்கிரைப் எல்லாம் தட்டி விடுங்க. வணக்கம் Velaan TV நேயர்களே. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ள இருந்து. என்னடா விவசாயம்னா வந்து வயலுக்குள்ள தானே இருந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தோம், இப்போ என்னடா கடலுக்குள்ளன்னு கேட்குறீங்களா? இது வந்து கடல் விவசாயங்க, மெரைன் அக்ரிகல்ச்சர்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம கூட யார் இருக்காங்கன்னா ராமேஸ்வரம் பகுதியில் Selvakumar, Phycospora private limited breeding and propagation, அது அந்த கம்பெனியோட உரிமையாளர் இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக கடல் பாசி விவசாயம் செஞ்சு அதோட சீட் ப்ரொடக்ஷன் அந்த ப்ராபகேஷன் சம்திங் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த பிஸ்னஸ் எப்படி இருக்கு, இதோட மெத்தட்ஸ் என்ன, இதோட ஸ்பெக்ஸ் என்ன, இதோட ப்ராப்ளம்ஸ் என்ன, எல்லாமே அவர்கிட்ட வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
ஹலோ சொல்லுங்க சார்.
சார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கடலுக்கு நடுவுலேயே இருந்த ஒரு இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் வந்து உங்களை பற்றி ஒரு அறிமுகம், நீங்கள் என்ன படிச்சீங்க, நீங்கள் எப்படி இதுக்குள்ளே வந்தீங்க, அதை பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன் சொல்லலாங்க சார்.
ஸோ என்னுடைய பேர் செல்வகுமார். நான் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ஜனவரி மாதத்தில் வந்து Phycospora private limited breeding and propagate அப்படிங்கிற ஒரு ஸ்டார்ட் அப் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ மெயினாக எதுக்காக ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த கடல் பாசியோடைய சீடு ப்ரொடக்ஷனுக்காக தான் மெயினாக வந்து இந்த ஸ்டார்ட் அப் கொண்டு வரோம். ஸோ கடல் பாசியை வந்து மக்கள் ராமேஸ்வரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், தூத்துக்குடி இந்த மாதிரியான பகுதிகளில் வந்து மீனவ மக்கள் போயிட்டு கடல்ல மீன் பிடிக்கிறாங்க. அதை தாண்டி மீனவ பெண்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக Tamil Nadu fisheries department and central government fisheries department சைட்லேருந்து நிறைய சப்போர்ட் கிடைச்சது. ஸோ இதை வந்து மக்கள் யூட்டிலைஸ் பண்ணணும் போது அவங்க கடல் பாசிக்குள்ள பெண்கள் போயிட்டு எவ்வளவு தூரம் கடல்ல இறங்கி தொழில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு போயிட்டு ராஃப்ட் மெத்தட்ல, ஃபிளாட் மெத்தட்ல, அதை வந்து மோனோலைன் மெத்தட்ல கடல் பாசியை வளர்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு கடல் பாசி சம்மந்தமாக வந்து டூ தௌசண்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து அந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நல்லா க்ரோத் இருந்துச்சு கடல் பாசியில. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்களில் கடல் பாசியோடைய வீரியம், அந்த விதைப்பாசியோடைய வீரியம் ஃபுல்லாக குறைஞ்சு போயிடுச்சு. ஸோ மக்கள் வந்து அந்த தொழிலை விட்டுட்டு அதர் தொழிலுக்கு, மற்ற தொழிலுக்கு மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு பெண்ணுடைய வாழ்வாதாரம் குறையும் போது தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சப்போர்ட் பண்றாங்க. ஸோ மேலும் வந்து கடல் பாசியை வந்து நம்ம டெவலப்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டு வராங்க. ஸோ அப்போ வந்து நம்ம நம்ம as per ஒரு ரிசர்ச் ஸ்காலரா இல்லை ஒரு ஆண்டர்பனரா நான் என்ன பிளான் பண்றேன் அப்படின்னா, கடல் பாசியோடைய விதைப்பாசியை நம்ம உற்பத்தி பண்ணணும், அதை வந்து வீரியமுள்ள பாசியை உருவாக்கணுன்றதுக்காக ஒரு விதைப்பாசியை ஆராய்ச்சி பண்ணி அது மூலமா விதைப்பாசி உருவாக்க ஆரம்பிச்சேன். ஸோ அந்த விதைப்பாசியோட வீரியம் வந்து இன்னைக்கு கூடி இருக்கு. அது மூலமா இதை வாங்கிட்டு போயிட்டு கம்பெனியில வந்து ப்ராசஸ் பண்ணி ப்ராடக்ட் பண்ணும்போது அதனுடைய ஸ்ட்ரென்த்தும் அதிகமா இருக்கு. ஸோ கடல் பாசியோடைய தொழில் வந்து மேலும் மேலும் வந்து முன்னேறி போய்கிட்டே இருக்கு. ஸோ அப்போ வந்து நிறைய மீனவ மக்கள் வந்து இதோட வாழ்வாதாரம் எடுத்துக்கிட்டு அவங்க குடும்ப முன்னேற்றத்திற்கும் அவங்க தனி மனித ப- பண தேவையையும் அவங்களால பூர்த்தி பண்ணிக்க முடியுது.
ரொம்பவே சந்தோஷம் சார். ஏன்னா வந்து இன்னைக்கு தனி மனித பொருளாதாரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிலைமை ஆஃப்டர் லாக்டவுன்ல. ஸோ அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ற மாதிரியான ஒரு விஷயம் நீங்க பண்ணிட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு என்னன்னா சார், எனக்கு ஒரு இப்போ நான் ஒரு லேமேனா நான் கேட்குறேன், எனக்கு வந்து கடல் பாசினா என்ன?
ஸோ கடல் பாசி அப்படின்னு சொல்றது Seaweed. அதனுடைய பேர் வந்து இங்கிலீஷ் சீவீடுன்னு சொல்லுவாங்க. இது என்னோட இதோட பேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்கே தான். ஆல்கேல வந்து single cell micro single cell algae இருக்கு, மல்டி செல்லுலர் ஆல்கே இருக்கு. சிங்கிள் செல் ஆல்கேங்கிறத நம்ம ஈஸியாக வந்து கண்ணில் பார்க்க முடியாது. பட் அதுக்கு அதிகமான க்ரோத் இருக்கும்போது அதை கலரை வச்சு பாசி இருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம மைக்ரோஸ்கோப்ல மட்டும்தான் அந்த சிங்கிள் செல் ஆல்கேவை பார்க்க முடியும். பட் சீவீடுங்கிறது இது மல்டி செல்லுலர் ஆல்கே. இது வந்து நிறைய செல்ஸ், அதாவது ஒரு பிளான்ட் எடுத்தா ஹோல் பிளான்ட்டுக்கு செல்ஸ் இருக்கும். ஸோ இதோட ஸ்ட்ரக்சர் இருக்கும் அதுக்கு வந்து. ஸோ அதோடைய ஹோல் பிளான்ட்டோட ஸ்ட்ரக்சருமே வந்து இந்த அளவுக்கு இருக்கும். இது வந்து நம்ம கடல் பாசி வளர்க்குற ஒரு சீவீடு. நேச்சுரலாகவே சீவீட்ஸ் உள்ள கடல்ல வளர்ந்துட்டு இருக்கும். அதோடைய ஹைட் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமா ஒரு மீட்டர் வரைக்குமே இருக்கு. ஒரு மீட்டர்ல இருந்து ஒன்றரை மீட்டர், ரெண்டு மீட்டர் வரைக்குமே ஹைட் இருக்கும். ஸோ கடல் பாசி வந்து பெரிய லெவலில் வளரும். இது வந்து மரைன் பிளான்ட் தான், கடல்ல வந்து இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட் தான் இது. இதை வந்து பயங்கரமான எல்லாமே நன்மை செய்யக்கூடிய ஆல்கே சீவீட்ஸ் தான் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே சார், இப்போ இந்த கடல் பாசி வளர்க்குறோம் இல்லைங்க சார், இது வந்து எந்தெந்த இடத்துல பயன்படுது, மக்களுக்கு இது என்ன பயன் இருக்கு, என்ன மருத்துவ குணங்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்றீங்களா?
ஸோ கடல் பாசியை பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து நம்மளுக்கு தேவை இருக்குது. எ- எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்னா இதை வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ்ல பயன்படுத்துறாங்க. ஸோ இந்த கடல் பாசியில வந்து கெராஜினன் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட், ஒரு பாலிசாக்கரைடு எடுக்கிறாங்க. ஸோ இன்னும் இன்னும் ஒரு கிரே கிரேஸ்லியா எடிலிஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்பீசிஸ் இருக்கு, அதுல இருந்து அகார் எடுக்கிறாங்க. சர்காசம்ங்கிற ஒரு ஸ்பீசிஸ் இருக்கு, ஸோ அதில் அல்ஜினேட் எடுக்கிறாங்க. இது போக வந்து உரம் வந்து ஆர்கானிக் உரமா வந்து இதுல உள்ள பொருளை எடுத்துக்க முடியும். ஸோ அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் வந்து நிறைய பயன்பட்டு இருக்கு. ஸோ இது போக டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ், ஃபார்மாசிட்டிக்கல் இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து இதுல உள்ள காம்பவுண்ட் பிரிச்சு எடுத்து அதை வந்து நல்லா வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா இதோட மார்க்கெட் வந்து ஃபியூச்சர்ல உள்ளது.
ஓ சூப்பர் சார். அதாவது ஒரே ஒரு ப்ராடக்ட் தான் ஆல் எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்குது ஆக்சுவலாக.
எஸ்
ஓகே சார், இப்போ எங்களுக்கு வந்து விவசாய ச சைடில் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் உரம்னு சொன்னீங்க. இது வந்துட்டு எப்படி சார், இந்த ஹோல் பிளான்ட்டே இப்படி உரமா போட்டுருவாங்களா, இல்லை இதுல இருக்கிற காம்பவுண்டை எடுத்து உரமா பண்ணுவாங்களா?
எஸ் சார், ஆக்சுவலா வந்து இந்த பாசியோட பேர் கப்பாபைகஸ் அல்வரிசி. இது வந்து ஒரு ரெட் Seaweed. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஆல்கேன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா three type of seaweed seaweeds இருக்கும். அதாவது அது கலரை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ ஒன்று வந்து கிரீன் ஆல்கே, செகண்ட் வந்து ப்ரௌன் ஆல்கே, தேர்ட் ஒன்று ரெட் ஆல்கே. ஸோ இது எல்லாமே அதில் பிக்மெண்ட்டை பொறுத்தது தான். அந்த பிக்மெண்ட் என்ன மாதிரி தெரியுதோ நம்மளுக்கு அதை வச்சு நம்ம கிளாசிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. செகண்ட் வந்து இந்த கடல் பாசியில வந்து polysaccharides, vitamins, amino acids, hormones, micro micro nutrients இப்படி எக்கச்சக்கமான பொருட்கள் வந்து இந்த கடல் பாசியில இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு என்ன தேவைன்றதை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இப்போ அக்ரிகல்ச்சர்ல வந்து நம்மளுக்கு என்ன தேவை இருக்கும், ஒரு பிளான்ட் வளர்றதுக்கு தேவையான அதுல வந்து பொருள் இருக்கான்னு பார்க்குறோம். அப்போ வந்து மேக்ரோ மைக்ரோ நியூட்ரியன்ஸ், ஒரு பிளான்ட் வளர்க்க தேவையான ஹார்மோன்ஸ், அது பிளான்ட்டுக்கு தேவையான அமினோ ஆசிட்ஸ், அதை மட்டும் பிரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா அது அக்ரிகல்ச்சர் ப்ராடக்டாக போயிடும். இப்போ இதுல வந்து ஒரு ஃபுட் ப்ராடக்ட் இருக்கு, ஃபுட் ப்ராடக்ட் தேவையான பொருள் இருந்துச்சுன்னா நம்ம அதை தனியாக பிரித்து எடுக்கிறதுக்கான டெக்னாலஜி நம்ம டெவலப்மெண்ட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ஃபார்மாசூட்டிக்கல் கிரேடு, இதுல உள்ள வந்து ஃபிளவனாய்ட்ஸ் அந்த மாதிரி பொருள் எடுக்கிறதுக்கு நம்ம தனியாக டெக்னாலஜி போயிட்டு பிரித்து எடுத்து அதை வந்து நம்ம பொருளை கன்வெர்ட் பண்ணி தான் கொடுக்க முடியும். ஸோ இது இப்போ டைரெக்டாக வந்து இந்த கடல் பாசி எடுத்து நம்ம அரைச்சு அதை சாறு எடுத்து அந்த சாறுல வந்து எவ்வளோ நியூட்ரிஷன் இருக்குன்னு பார்த்துட்டு மேற்கொண்டு ஒரு பிளான்ட்டுக்கு தேவையான நியூட்ரிஷன் ஆட் பண்ணி ஸோ ஃபார்முலேஷன் பண்ணி இந்தியாவோட பிஸ்னஸ் பண்ணக்கூடிய கம்பெனி எக்கச்சக்கமாக இருக்காங்க. அக்ரிகல்ச்சர் செக்டரை ஃபோக்கஸ் பண்ணி நிறைய கம்பெனி இருக்காங்க, நிறைய பேர் வந்து தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நான் கடல் பாசி வந்து நான் என்ன பண்றேன்னா விதைப்பாசி உற்பத்தி பண்றோம், ஃபார்மருக்கு வந்து இலவசமாக கொடுக்குறோம். கடல் பாசி வளர்க்குறவங்களுக்கு அவங்க வளர்த்து என்ன பண்ணுவாங்க, நம்ம கிட்ட நம்ம கம்பெனி பைக்கஸ் போரா கொடுப்பாங்க, நம்ம வந்து கம்பெனிக்கு எடுத்து சப்ளை பண்ணுவோம். ஸோ அவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டு ப்ராசஸ் பண்ணுவாங்க. அந்த கம்பெனியோட பேஸ் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி அவங்க வந்து மார்க்கெட்டிங் பார்த்துட்டு இருக்காங்க.
கடல் பாசியோட நன்மைகளை பத்தி சொன்னீங்க சார். இப்போ வந்து நீங்க சொல்லும்போது நான் ஒரு விஷயம் கவனிச்சேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடல் பாசியோட விதைகளை வந்து நான் வந்து இலவசமா நான் கொடுக்குறேன். கொடுக்கும்போது அவங்க வந்து எனக்கு உற்பத்தி பண்ணி எனக்கு வந்து இது கொடுப்பாங்க, நான் அதை வந்து சேல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ வந்து இந்த கடல் பாசியோட விதை தயாரிப்பு இருக்கு இல்லைங்களா, அது என்ன மெத்தடுங்க?
சார் கடல் பாசிக்கு வந்து விதை தயாரிப்பு அப்படின்னா இப்போ வந்து இந்த இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா வெஜிடேட்டிவ் ப்ரொபகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு பிளான்ட் பயோடெக்னாலஜி ஃபீல்டில் வந்து வெஜிடேட்டிவ் ப்ரொபகேஷன் சொல்லுவாங்க. பிளான்ட்டை எடுப்பாங்க, எடுத்து அதை ரெண்டா உடைச்சிட்டு நம்ம போயிட்டு டைட் பண்ணும்போது ரோப்ல டைட் பண்ணோம்னா அது அங்கே வந்து க்ரோத் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து one of the basic method. So நம்ம ஊரில் வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து எப்படி வந்து விவசாயம் பண்றாங்க, ஸோ அதே மெத்தட் தான். பதியம் போடுற மெத்தட் இருக்கு இல்லையா, அதே மெத்தட்லாம் பண்ணுவாங்க. பட் நம்ம வந்து இந்த அக்வாபோனிக்ஸ் மெத்தட்ல தான் நம்ம கல்டிவேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் என்ன மெத்தட்ல போகலாம் அப்படின்னா இதுல வந்து விதை கடல் பாசிக்கு வந்து அதோடைய ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ஸ்போர் மெத்தட் இருக்கு, ஸ்போர் டெக்னாலஜி இருக்கு. ஸோ இப்போ நம்ம ஸ்போர் டெக்னாலஜி மூலமாக தான் அதர் ஸ்பீசஸ், இந்த ஸ்பீசஸ் வந்து நாம வந்து மைக்ரோ ப்ரொபகேஷன் மெத்தட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கிரேஸ்ல எடுலிஸ், உல்வா ஸ்பீசிஸ், கோடியம் அந்த மாதிரியான ஸ்பீசிஸ் எல்லாமே வந்து ஸ்போர் மெத்தட்ல உற்பத்தி பண்ணி விதை எடுத்துட்டு இருக்கோம். அது மூலமா வந்து அதோடைய பொருளை வந்து விதை விதை நர்சரி வந்து அதிகப்படுத்தி அது மூலமா வந்து விதையை எடுத்து மக்களுக்கு கொடுக்குறோம். அவங்க வந்து அந்த விதையை வாங்கிட்டு போயிட்டு பாசியை வளர்க்குறாங்க, டேரெக்டாக கடலில் போட்டு வளர்க்குறாங்க. அதுல இருந்து வரக்கூடிய பொருளை எடுத்து நம்ம கிட்ட கொடுத்துட்றாங்க. ஸோ கம்பெனிக்கு வந்து கொடுக்குறாங்க. கம்பெனில இருந்து நம்ம மற்ற கம்பெனிகளுக்கு சப்ளை பண்ணிக்கிறோம்.
இப்போ வந்து நீங்க இந்த நம்மளோட கம்பெனி, நம்மளோட இடம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தை பேஸ் பண்ணி இந்த இந்தியாவில் இப்போ நீங்கள் வரப்போ சொன்னீங்க, இந்தியாவில் வந்து ராமேஸ்வரம் வந்து ஒரு ஸ்பெக்டாகுலரான பிளேஸ். இந்த இடம் வந்து ஏன்னா அந்த அளவுக்கு ரிச்சான ஒரு பிளேஸ்னு சொல்லியிருந்தீங்க.
ஆஹ் இந்த விவசாயத்துக்கு ராமேஸ்வரம் எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு? அதாவது இந்த ரீஜன் தான் நீங்க ஆக்சுவலா உங்க நேட்டிவ். ஸோ அப்படிங்கிறப்போ ராமேஸ்வரம் உங்களுக்கு இதுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்கிறது நீங்க சொல்லுங்க.
எஸ் ஸோ ராமேஸ்வரம்ங்கிறது ரெண்டு கடல் பகுதியுமே சேர்ந்த ஒரு இடம். இதுல வந்து உங்களுக்கு கல்ஃபா மன்னார் ரீஜன் நம்ம கிட்ட வந்துடும், பாக்பேயும் நம்ம கிட்ட வரும். ஸோ நீங்கள் மற்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு கடல் ஒரே இடத்துல கிடைக்காது. ஸோ நம்ம கிட்ட வந்து ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ், ஜியோகிராஃபிக்கல்ல வந்து ஒரு மிகப்பெரிய advantage first of all. Second one thing வந்து இங்கே அதிகமான வந்து கோரல்ஸ் பெட் இருக்கிறதுனால இங்கே அது கடலுடைய ஆழம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ ஒரு பெண்கள் போயிட்டு கடல்ல இறங்கி வேலை பார்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஆழம் குறைவான பகுதியாக இருக்கும். பட் தண்ணி வந்து சுத்தமான தண்ணியாக இருக்கணும், அதிக என்ரிச்சான நியூட்ரிஷனோட இருக்கிற தண்ணியாக இருக்கணும். அந்த இடம் வந்து அதிகமான கழிவுகளோ மற்ற பொருளோ இல்லாத இடமா இருக்கணும். ஸோ ராமேஸ்வரம் பெல்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இண்டஸ்ட்ரீஸ் கிடையாது. ஸோ அப்படிங்கும்போது நிறைய கழிவு தண்ணிலாம் உள்ள வரது வாய்ப்பே இல்லை. ஸோ மக்கள் வந்து ஒரு பெண்கள் போயிட்டு அந்த தண்ணிக்குள்ள இறங்கி நடந்து போற அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடி ஆழம் வரைக்கும் இருந்தால் மட்டும்தான் பெண்களால் வேலை பார்க்க முடியும், கடல் பாசியை வளர்க்க முடியும். அப்போ இந்த பெண்கள் மட்டும் எல்லாருமே என்ன பண்றாங்க, தன்னை எவ்வளவு தூரம் நடந்து போக முடியுமோ அவ்வளவு தூரம் போயிட்டு கடல் பாசி உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஜியாகிராபிக்கலா ஆழம் குறைவான பகுதி இருக்கிறதுனால தான் ராமேஸ்வரம் பகுதியில பாசி வளர்க்க முடியுது. இப்போ இதே இது நீங்க வந்து நாகப்பட்டினம், செங்கல்பட்டு அந்த மாதிரி பெல்ட்டுக்கு போயிட்டீங்கன்னா அதிகமான ஆழம் இருக்கும். அப்போ மக்கள் போய் அவங்க பெண்கள் போய் பர்டிகுலராக போய் தொழில் பண்ண முடியாது. ஆண்கள் வந்து மெயினாக அவங்க என்ன பண்றாங்க, ஃபிஷிங்ல போறாங்க. ஃபிஷிங் எடுத்துட்டு வரக்கூடிய வருமானத்தை வச்சு குடும்பம் நடத்திருக்காங்க. பெண்கள் வந்து உள்ள கொண்டு தொழிலுக்கு கொண்டு வரதுக்காக ராமேஸ்வரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் இந்த மாதிரியான கடலோர மக்கள் வந்து நல்லா பயன்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இங்க வந்து கல்பாம்பண்ணா ரீஜியனும் நம்மளுக்கு வெரி சூட்டபிளான ஒரு இடம் தான். பாக்கையும் நல்ல சூட்டபிளான பிளேஸ் தான். கல்பாம்பண்ணால வந்து நேச்சுரலாவே வந்து கடல் பாசி அதிகமா இருக்கு. அங்க வந்து இயற்கையாவே கடல் பாசி விளைஞ்சிட்டு இருக்கு. ஸோ அந்த கடல் பாசியெல்லாம் மக்கள் கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டு கம்பெனி கொடுத்துட்டு இருக்காங்க. பாக்பே சைட்லயுமே வந்து கிரேஸ்லேரியா ஸ்பீசிஸ், சலிகோர்னியா இந்த மாதிரியான ஸ்பீசிஸும் வந்து கலெக்ட் பண்ணி கம்பெனி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே சார். அதாவது பெண் தொழில் முனைவோர்கள் வந்து இந்த தொழில்ல அதிகமா இருக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற சூழ்நிலையை தான் இந்த தொழில் வந்து உருவாக்கி கொடுக்குது. இப்ப ஆண்கள் வந்துட்டு கடலுக்கு போயிடுறாங்க, அவங்களுக்கு வந்து ஃபுல்லா அந்த மீன் பிடிக்கிற தொழில் அந்த மாதிரி இருக்கும்போது பெண்கள் வந்து இந்த தொழிலை பண்ணலாம்னு சொல்லியிருக்கீங்க. அதே ரொம்ப பெரிய விஷயம் சார். நான் வீட்டுல வந்து இப்போ ஒருத்தர் வேலைக்கு போனா அது ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்கு. அது மீன் பிடிக்கிற தொழில்லாம் எப்பயாவது இருக்கும் இருக்காதுன்ட்டு இருக்கு. ஸோ அந்த ரிஸ்க்கை வந்து அதை மேனேஜ் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு சார். இப்போ அந்த கடல் பாசி வந்து நீங்க மெத்தட்ஸ், பயன்கள் அது எப்படி பண்றீங்க வாங்குறீங்கன்னு சொல்லி நீங்க வந்து இந்த தொழில் ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆகுது சார்?
சார் நான் வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மாஸ்டர் ஆஃப் பயோடெக்னாலஜி யூனிவர்சிட்டி மெட்ராஸ்ல கிண்டி கேம்பஸ்ல கம்ப்ளீட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே, ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே அக்வாகல்ச்சர் ஓரியன்டாக கொண்டு போகணுங்கிறது என்னுடைய ஆசையாக இருந்தது. ஸோ அதனால இனிஷியலாக வந்து ஸ்பைரலினா கல்டிவேஷன் நம்ம கம்ப்ளீட் பண்ணோம். முருகப்பா குரூப் கூட சேர்ந்து அந்த ஒரு ரிசர்ச்சை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதில் வந்து அந்த ப்ராஜெக்ட்ல வந்து பேக்யார்டு கல்டிவேஷன் தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணாங்க. மக்களுக்கு எந்த மாதிரியான வந்து ஒரு புரத சத்து உள்ள பொருளை உற்பத்தி கொடுக்கணுன்றதுக்காக அந்த டெக்னாலஜியை வந்து ஸ்பைரலினா பேக்யார்டு கல்டிவேஷன்ல ஸ்டார்ட் பண்ணி மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதை வந்து சொந்தமா மக்களை வந்து உற்பத்தி பண்ண வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணோம் அந்த ப்ராஜெக்ட் மூலமா.
செகண்ட் வந்து சிபா, Central Institute of Brackish Water Aquaculture. இது இதில் வந்து சென்னையில் வந்து பேஸாக இருக்குது. இது ஐக்கர் இன்ஸ்டியூட். ஆக்சுவலி இங்கே என்ன பண்ணோம்னா ஷ்ரிம்ப் கல்ச்சர் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணோம். ஸோ என்னுடைய ரிசர்ச் எப்படி இருந்து அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு ஃபார்ம் மேனேஜ்மெண்ட், ஒரு ப்ரொபயோட்டிக் ப்ரொடக்ஷன், ஒரு microbiological analyse, water chemistry analyse. So இதே ஒர்க்கு எல்லாமே வந்து ஒரு ஷ்ரிம்ப்ல வந்து இருக்கக்கூடிய வாட்டரை வந்து வாட்டர் கெமிஸ்ட்ரி அனலைஸ் பண்ண வேண்டியது, மைக்ரோபயாலஜிக்கலாக வந்து என்ன கண்டாமினேஷன் இருக்குன்னு செக் பண்ண வேண்டியது, அதுக்கு வந்து வாட்டரை வந்து ப்ரோபயோட்டிக்ஸ் ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்க வேண்டியது, ஒரு ஃபார்ம் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கணுன்றத அந்த ரிசர்ச் எல்லாமே அந்த சிபா இன்ஸ்டியூட் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் தேர்ட் இன்ஸ்டியூட்டை வந்து Central Salt and Marine Chemical Research Institute in Gujarat. இதோடைய பேஸ் வந்து ராமேஸ்வரம்ல இருக்கு. ஸோ அங்கே என்ன பண்ணோம் அப்படின்னா Seaweed Cultivation, கிரேஸ்லியா யுடிலிஸ் அப்படிங்கிற சீவிட்ல வந்து ஸ்போர் டெக்னாலஜி, ஸ்போர் மூலமா வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. ஒன் செகண்ட், தலைவா ஒரு நிமிஷம் தலைவா. ஜெல்லி ஃபிஷ்
ஆ
வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க.
இந்த பக்கம் திரும்பி
கஷ்டம்.
ரொம்ப
ஆ, ஒன்று ஒன்று வந்துருங்க,
ஆ
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஒட்டே இல்லைங்க.
இல்லை, ஒரு ஒரு நிமிஷம் நான் இருக்கீங்க. இவங்க கூட ஒரு வேடிக்கை பார்த்து போறாங்க.
இது ஜெல்லி ஃபிஷ் வந்து ஏதோ ப்ராப்ளம் பண்ணுது, அரிக்கும்.
இல்லை இல்லை, அது அது இந்த இந்த இது இல்லைங்க, கவலைப்பட வேண்டாம். இந்த ஃபிஷ் இல்லை. இந்த ஃபிஷ் வந்து அதாவது இதில் வந்து சில இது வந்து ரொம்ப தண்ணி வாட்டர் டெம்பரேச்சர்ல
இப்போ நம்ம பேசிட்டு இருந்தோம், நடுவுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஜெல்லி ஃபிஷ் ஒன்று வந்தது. அது ஒன்றும் பெருசாக பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு பார்த்தோன்னே பயம் வந்துருச்சு. இப்போ என்ன விஷயம்னா, அதுதான் என்னோட கொஸ்டின். இப்போ கடலுக்கு நடுவுல, ஐ மீன் நடுவுலன்னா கடல்ல வந்து நம்ம இந்த விவசாயம் பண்றோம், நம்ம இந்த ப்ராசஸ் எல்லாமே இருக்கு. இங்க என்னென்ன ப்ராப்ளம் வரும் உங்களுக்கு? அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இயற்கையோட சம்மந்தப்பட்ட ஒரு, அதாவது இயற்கையோட முழுக்க முழுக்க சம்மந்தப்பட்ட ஒரு தொழில் இது. அப்படிங்கிறப்போ இங்க ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ எல்லாமே எங்களுக்கு சொல்லுங்க, என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கு?
ஓகே, ஜெல்லி ஃபிஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ம்ஃபுல்லான ஜெல்லி ஃபிஷ் இருக்கும். மற்ற ஜெல்லி ஃபிஷ்லாம் வந்துச்சு அப்படின்னா நம்ம ஒதுங்கி போகிறது நல்லது. ஏன்னா அதை போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கடல் ஏன்னா எந்த ஒரு உயிரினமும் உங்களுக்கு தேடி வந்து எதுவும் அட்டாக் பண்ணக்கூடிய உயிரினங்கள் கிடையாது இல்லை. ஸோ எல்லாமே வந்து ஒதுங்கி போயிட்டோம் அப்படின்னா அது தன்னுடைய வாட்டர் மூவ்மெண்ட் தகுந்த மாதிரி அதை நகர்த்தி கொண்டு போயிடும். ஸோ அதனால இது எந்த ப்ராப்ளமே இல்லை. ஸோ கடல் பாசி வளர்ப்புல என்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா, கடல் நீர் வந்து குளிர்ந்த இடமா இருக்கணும். குளிர்ந்த நீராக இருந்தால் தான் கடல் பாசி நல்லா வளருது. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் மார்ச்சுக்கு முன்னாடி தான் கடல் பாசி வளர்க்க முடியுது. மார்ச்சுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல், மே, ஜூன், ஜூலைலாம் வந்து ஹை டெம்பரேச்சரான சம்மராக இருக்குது. நம்மளுக்கு வெயில் காலமாக இருக்குது. வெயில் காலம் அதிகமாக இருந்தால் வாட்டர் டெம்பரேச்சர் கூடிடும். அப்படி கூடிச்சுன்னா கடல் பாசி வந்து அழுகிறதுக்கும் அப்புறம் பேக்ல கண்டாமினேஷனுக்கு இங்கே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம குறைக்கிறதுக்காக தான் இப்போ அடுத்த கட்ட ஆராய்ச்சி மூலமாக விலைப்பாசியை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கடல் பாசி வந்து இந்த வெயிலையும் தாங்கி வளரணும், நல்ல ஈல்டும் கிடைக்கணும், மக்களுக்கு வந்து நல்ல பொருளாகவும் வரணுன்றக்காக தான் அடுத்த கட்ட ஆராய்ச்சி எல்லாமே எடுத்து முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து கடல் பாசியை வந்து வைக்கஸ்பரா கம்பெனி வந்து மிகப்பெரிய லெவல்ல வந்து விதைப்பாசி உற்பத்தி பண்ணி மக்களுக்கு வந்து கூடிய சீக்கிரம் வந்து அதிகமாக கொடுத்துருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஸோ அதனால இப்போ அதை
ஓகே சார், உங்களோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இயற்கை சீற்றங்கள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அது வந்து எந்த அளவுக்கு இங்கே இதாக இருக்குது, அப்டண்ட்டாக இருக்குங்க?
எஸ் சார், இப்போ வந்து மழைக்காலங்களில் வந்து என்ன பண்ணும், சைக்ளோன் ஃபார்ம் ஆகும். கடலில் வந்து சைக்ளோன் வரும். நமக்கு தெரியும். சைக்ளோன் வரும்போது மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கடல் பாசி வளர்க்க மாட்டாங்க. ஸோ அதிகமாக வந்து நஷ்டமாயிடும். நம்ம வச்சுக்க ரா மெட்டீரியல், சீடு மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து வெளியில த- தண்ணிக்கு வெளியில போயிடும், உடச்சி போயிடும்னு சொல்லிட்டு மக்கள் யாரும் பாசி வளர்க்கறதே இல்லை. ஸோ அவங்களுக்கு கல்டிவேஷன் டெக்னாலஜி கொடுக்கணும். ஸோ கல்டிவேஷன் டெக்னாலஜியை வந்து எப்படி கொடுக்கலாம், ஸோ அதுக்கான ஆராய்ச்சிகளை பண்ணிட்டு இருக்கோம். விதைப்பாசி கட்டுறதுக்கு வந்து நிறைய வந்து மேன் பவர் தேவை இருக்கு. ஸோ இதை வந்து ஒரு ஆட்டோமேஷன் டெக்னாலஜியை கொண்டு கொண்டுறதுக்காக அது மாதிரியான வ- வேலைகளை இப்போ ஆரம்பிச்சிருக்கோம்.
அதுவும் பெரிய விஷயம். ஏன்னா வந்துட்டு எப்படி சொல்றது, ஒரு ஆஹ் ஒரு சாத்தியமில்லாத சூ சூழ்நிலைகள் இருக்கும், வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அதை சால்வ் பண்ணுறது தான் நம்மளோட திறமைன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக தான் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் சார். சார், மேலும் கடல் பாசியை பற்றியும் உங்களோட அனுபவங்களை பற்றியும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க சார்.
ஸோ கடல் பாசியில வந்து மக்களுக்கு தேவை இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதனால வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து மற்ற கம்பெனிகள் வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனியா இல்லை வந்து டெவலப்டு கம்பெனி எல்லாமே வந்து கடல் பாசியை வச்சு நிறைய பொருள் பண்றாங்க. அவங்களுடைய தேவைகள் என்னன்னு தெரிஞ்சது அப்படின்னா அந்த மாதிரியான கடல் பாசிகளை வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குறதுக்கும் சரி, நம்ம வந்து அது மூலம் ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கு பொருள் எடுத்து கொடுக்குறதுக்கு நம்ம நம்ம பைக்கஸ்போரா வந்து ரெடியாக இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த விதைப்பாசி உற்பத்தி மட்டும் இல்லாமல் இதுல இருந்து cosmetics product, animal feed, agriculture inputs, so இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே இப்போ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். இந்த பொருட்கள் எல்லாமே வந்து கூடிய சீக்கிரம் சந்தைப்படுத்துவதற்கு வந்துடும். நீ வரக்கூடிய காலங்களில் அதை வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும் சந்தைப்படுத்துறதுல. ஸோ இது போக வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் கடல் பாசியோடைய வளர்ச்சியை வந்து மற்ற மாநிலங்கள்லையும் நம்ம கொண்டு போகணும். ஒடிஷா, கொல்கட்டா, ஆந்திரா, கேரளா அண்ட் மகாராஷ்டிரா, கர்நாடகா இந்த மாதிரியான வந்து இடங்கள்லையும் கடல் பாசியை வந்து வளர்க்குறதுக்காக இப்போ தீவிர முயற்சியில் இருக்கோம் நம்ம. ஸோ அங்கே உள்ள இன்வெஸ்டர்ஸ் கூட வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது மூலமாக வந்து அந்த ஊரில் வந்து கடல் பாசியை வளர்க்கணும் அப்படின்னு இப்போ புதுசாக ஒரு புதுமையான ஒரு மெத்தடை கொண்டு வந்துட்டு இருக்கோம். கடல் பாசியை கடல்ல மட்டும்தான் வளர்க்க முடியுது. ஸோ கடல் பாசியை வந்து நிலத்துல வளர்க்கணும். கடல்ல வந்து மக்கள் நடந்து போய் பாசி வளர்க்குறாங்க. அவங்களாம் நடந்து போக முடியாத தூரமா இருந்தா என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வருமானம் வேணும் இல்லைங்களா? அதுக்காக நாங்கள் நிலத்துலையும் பாசியை வளர்க்கறதுக்கான எல்லா முயற்சியுமே எடுத்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கான டெக்னாலஜியும் இப்போ டெவலப்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதுல வந்து இப்போ வந்து உல்வா ஸ்பீசிஸ்ல, கிரேஸ் ஸ்பீசிஸ்ல, அஸ்பரோப்சிஸ் ஸ்பீசிஸ்ல நம்ம வந்து என்ன பண்ணோம்னா கல்டிவேஷன் டெக்னாலஜியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அது மூலமா பொருள் எடுத்துட்டு இருக்கோம். இந்த பொருள் எல்லாமே வந்து ஹைலி வேல்யூபிள் ப்ராடக்டாக இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து கூடிய சீக்கிரம் வந்து பொருட்களாக மாற்றிட்டு சந்தைப்படுத்த ஆர்வமாக.
வந்துட்டு சார், உங்களோட பைகோஸ்போரா நிறுவனம் வந்து இன்னும் இந்தியா ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக ஏன் உலகம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணி ஒரு மக்களுக்கு வந்து நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸை கொடுக்கறதுக்கு எங்களோட Velaan TV சார்பாக வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.